டேய் டூம்ஸு, டூமுக்குட்டி, டூமு. இதெல்லாம் நடிப்புன்னு எனக்கு தெரியும். புரியுதா? இந்த நடிப்புலாம் நடிக்காத. தம்பி, தங்க தம்பி. அப்பா, டூம குட்டி. அப்ப க்ளீன் பண்ணாதது பாருடி, நேத்து எங்கடி நீ வந்து லைவ் வந்தீன்னா டவர் போயிடுது. என்ன? நீ டவர் இருக்கப்ப நீ ஊர் சுத்த போயிடுற. ஆ? ஏப்பா, அப்போ உன் ஃபேன்ஸ் எல்லாம் நீ எப்படி மீட் பண்ணுவ? ஆ? ஊர் சுத்தி, ஊர் சுத்தி, இப்படி ஊரே சுத்திட்டு இருந்தா நடுவு பாயில வந்து க்ளீன் பண்ணுவியா? ஏ டுமாங்குழி மண்டையா? ஏதாவது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுதா? ஆ? ஏப்பா, மண்டை தான் அப்படியே கிளீன் தான் பெரியவன். அப்பா தகர் மண்டே. கிச்சு, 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 கிச்சு. கிச்சு, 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 கிச்சு. கிச்சு, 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 கிச்சு. நடிப்பு, இதெல்லாம் நடிப்புன்னு எனக்கு தெரியும்டா. சிக்கனை போட்டாலும் ஓடுறேன், அப்படிதானே? டூம்ஸ் குட்டி. அப்புறம் என்ன மழையில பண்ணுவ கேட்குறேன். சும்மா நான் தான் ஊர் சுத்தலாம். மழை வேற பெய்யுது, வீட்டோட இருக்க வேண்டியதானே? அப்படிலாம் இருக்க முடியாதா? உன்னை தாவி விட்டார். தலைவர் தாவி விட்டார். ஏன் தலைவரே? தலைவரே. பொம்மைக்குட்டி, இந்த பொம்மைக்குட்டி யார் வேணும்? பொம்மைக்குட்டி அடி நீ. இங்க உட்காந்து க்ளீன் பண்ணலாம் பத்தாது. நாங்க மேல உட்காந்து பெரிய அப்பா தட்ட மண்டையே. எசாமி, எப்பா தக்கர் குட்டி. எப்பா தக்கர். இந்த புக்கு தப்பா. எப்பா தக்காரும். ஏதாவது ரெஸ்பெக்ட் இருக்கா? No respect. டேய், ஜூம்ஸ் மண்டையா? ஒரு ரெஸ்பெக்டும் கிடையாது. மதிக்கவே இல்லை. ஏன்டா தம்பி? எல்லாரும் சுத்தமா இருக்கணும். இந்த பந்தோபஸ்து. ஏ சாமி. அழகி, அழகி. இது சுத்தம் பண்ணு, பண்ணு.